Happy Diwali!
Happy Diwali! Festival அப்படின்னு சொன்னாலே எல்லா ஏஜ் குரூப்ஸும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மாசான ஃபெஸ்டிவல் அப்படின்னா அது தீபாவளி தான்.
நேற்று வரைக்கும் சிம்பிளாக இருந்தவங்க கூட இன்னைக்கு சூப்பராக இருப்பாங்க. அதுதான் தீபாவளி.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே இவன் தான். ஏன்னா நேற்று வரைக்கும் பழைய சட்டை தான் போட்டுட்டு இருந்தான், இன்னைக்கு ஷெர்வானி அப்படின்னு வந்து சொல்றான். இந்த ஸ்பெஷலான டேல நம்ம ஸ்பெண்ட் பண்ற ஒவ்வொரு மொமெண்ட்டுமே நமக்கு ரொம்ப மெமரபிளான ஒரு மொமெண்ட்.
தீபாவளிக்காக சுட்ட பலகாரத்தை கூட சாப்பிடாம ஃபேமிலியில் இருக்கவங்க கூட சேர்ந்து அரட்டை அடிப்போமே, அது தனி சுகம்.
ஃபேமிலியில இருக்கவங்க கூட அரட்டை அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா நிறைய பேர் சோஷியல் மீடியாவே கதி அப்படின்னு சொல்லி ஸ்வைப் பண்ணிட்டே இருப்பாங்க.
எது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பட்டாசை போட்டு பட்டையை கிளப்புடா அப்படின்னு நம்ம சின்ன பசங்க வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி ராம், இன்னைக்கு உனக்கு வந்த ஒரு பெஸ்டான மெசேஜ் என்ன?
பசங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக வந்துட போகுது, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பரே அப்படின்னு தான் வரும். பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்திருக்கும். உனக்கு என்ன வந்துச்சு?
எங்களுக்கு மட்டும் என்ன ஃபாரின்காரனா மெசேஜ் பண்ண, எங்களுக்கும் உள்ளூர்ல இருக்கிறவங்க ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளி அதுதான் சொன்னாங்க.
சரி, இது வரைக்கும் நீ கொண்டாடின மறக்க முடியாத ஒரு தீபாவளினா ஏன் இந்த தீபாவளியவே சொல்லலாமே.
நிறைய தீபாவளி இருக்கு.
இந்த தீபாவளி 1000 வருஷம் ஆனாலும் நின்று பேசும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேண்டமிக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேட்டுக்கு வேட்டு வச்சதே இந்த தீபாவளி தான்.
சரி, இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
இன்னைக்கு ஆப்வியஸா எதுக்கு? Cinema O Cinema, அதுக்கு தான்.
இல்ல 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 இல்ல, cinema O cinema.
Cinema O cinema,
இல்ல இல்ல, cinema O cinema.
Cinema O cinema.
ச்சே, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இது cinema O cinema.
Okay, cinema O cinema. இந்த சினிமா அப்படின்னு சொல்லும் போதே அப்படியே ஒரு சில் ஃபீல் வரும் பார்த்திருக்கியா?
அதுக்கு காரணம் கூட சினிமா தான்.
கண்டிப்பா ஏசி தேட்டர்.
சரி, இந்த தீபாவளிக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல சூர்யாவோட சூரரை போற்று படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜி நயன்தாராவோட நடிப்புல சூப்பரான மூக்குத்தி அம்மன் படமும் செம்மையா போயிட்டு இருக்கு. இன்னொரு படம் கூட ரிலீஸ் ஆயிருக்கு.
காலையிலேயே நீ அந்த படத்தோட ரிலீஸ்க்கு தேட்டர் போனேன்னு எனக்கு நியூஸ் வந்துடுச்சு.
நான் சரி, நான் போன உனக்கு எப்படி தெரியும், நீ வந்திருந்தில்ல?
ஏய், நான் இல்லப்பா, யாரோ சொன்னாங்க.
சரி, ஓகே. சந்தோஷ் பி ஜெயக்குமாரோட இரண்டாம் குத்துங்கிற படமும் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஆனா இது அடல்ட் ஒன்லி ஃபிலிம்ங்கிறனால ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் போய் பெருசா என்ஜாய் பண்ண முடியாது.
இந்த 2020 மாதிரியே தேட்டரும் இப்போ 50-50 ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம தீபாவளிக்கு மாசா தேட்டர்ல பார்க்கலாம் அப்படின்னு நம்ம லிஸ்ட்ல நிறைய படங்கள் வச்சிருந்தோம். இருந்தாலும் சில பல பிரச்சனைகள் பஞ்சாயத்துகளால அந்த படத்தை எல்லாம் நம்மளால தேட்டர்ல பார்க்க முடியல.
தீபாவளியோட செலிப்ரேஷன் அப்படின்னாலே படங்கள் தான் பயங்கரமாக கொண்டாடுவோம். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தீபாவளியை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் நிறையா படம் வரும். போன வருஷம் சொல்லவே தேவையில்ல, 2019 பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்ட படம் தான் பிகிலே. ஸோ 2019 தீபாவளியில் பிகில் வேற லெவலில் வந்து ஹிட்டு கொடுத்துச்சு.
என்னதான் இவங்க பிகிலே பிகிலே அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருந்தாலும் சும்மா பிகில்கே டகால்ட்டி கொடுக்குற மாதிரி மாசா வந்து லாரியில இறங்குனா பாரு கார்த்தியின் கைதி.
ஸோ பிகில், கைதி ரெண்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள் போன வருஷம்.
இந்த 2020 ஸ்டார்டிங்ல உதயநிதி ஸ்டாலின் ஆக்ஷன்ல டிஃப்ரெண்டான ஒரு மாசான ஸ்டோரியா மிஸ்கின் டிரெக்ஷன்ல வெளிவந்த ஒரு படம் தான் சைக்கோ.
இந்த படத்தோட பாட்டு எல்லாமே ரொம்ப நாள் கழிச்சு நம்மளை அப்படியே பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண வச்சது மட்டும் இல்லாமல் சித்தார்த்த இயக்குனர் அப்படின்னு எல்லாராலையும் அறியப்படுற KS Athiyaman அவரோட ஏஞ்சல் படத்துலையும் இப்போ நம்ம உதயநிதி நடிச்சிட்டு இருக்காரு. அது போக மு மாறனோட கண்ணை நம்பாதே படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் தான் மகிழ் திருமேனியோட இப்போ கை கொடுத்திருக்காரு.
இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க Red Giant Movies. Red Giant மூவிஸ்க்கு இது 14வது படம். இந்த படத்துல நிதி அகர்வால் தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம்.
அனைவருக்கும் வணக்கம். கொரோனாவுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிக்கின்ற வரையில் தனிமனித இடைவெளி, கை கழுவுதல், முகக்கவசம் அணிதல் ஆகிய பழக்கங்களே நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு. தீபாவளி திருநாளை உற்சாகமாக கொண்டாடுகின்ற அதே தருணத்தில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை தவறாமல் கடைபிடியுங்கள். கலைஞர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் மனமார்ந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உன்ன மாதிரி வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்றது எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? நம்ம ஆக்டர் சதீஷ் தான். போன வருஷம் டிசம்பர் 11 சிந்துன்றவங்கள அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ 10 மாசம் ஏறத்தாழ ஆயிடுச்சு. இப்போ இந்த தீபாவளியை அவரு அவரோட குழந்தையோட தலை தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறாரு.
வாட்ட தலை தீபாவளியில்
யா,
இப்போ தலை தீபாவளி வாழ்த்துக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரான்னு சொன்னவனே அவசரப்பட்டுறாதீங்க. நயன்தாராவுக்கு பாட்டு போட்டு ரூட்டு போட்டு முடியலைன்னு சொல்லி என்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க இப்படிலாம் சிம்பத்தி கிரியேட் பண்ணாரு ஒருத்தர். இப்போ யார் கண்டுபிடிச்சிருக்கணும், அவரே தான் யோகி பாபு. யோகி பாபு ரொம்பலாம் சிம்பத்திலாம் கிரியேட் பண்ணார், யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் இந்த லாக்டவுன்லேயே மஞ்சு பார்கவிங்கிற பொண்ணை லாக் பண்ணி பிப்ரவரியிலே மேரேஜ் பண்ணிட்டாரு. மேரேஜ் பண்ணிட்டு ரிசப்ஷன்லாம் வைக்க முடியலன்னு ஃபீல் பண்ணார். ஆனால் இப்போ குடும்பத்தோட செம்ம ஜாலியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் நம்ம எல்லாரும் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
அது மட்டும் இல்லாம யோகி பாபு அஞ்சலி கூட பூச்சாண்டி அப்படின்ற பேய் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துலயும் அஞ்சலிக்கு ரோஸ் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த தீபாவளியை தலை தீபாவளியா செலிப்ரேட் பண்ற நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ்க்கு எங்களோட விஷஸை சொல்லிக்கிறோம்.
இந்த தீபாவளிக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்க சூரரை போற்று பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த சூரரை போற்று பற்றி 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன்.
இது வரைக்கும் அந்த சூர்யா படங்கள் நார்மலாக ப்ரீ ரிலீஸ், அதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தேட்டர்லையும் சரி சேட்டலைட்டாகவும் சரி எவ்வளோ சேல் ஆகுமோ அதே அளவு சேல் இந்த ஓடிடிலே ஆயிருக்கான். என்ன சொல்கிறீங்க, எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டால் 80 கோடியா, 80 கோடின்னு சொல்கிறாங்க.
அந்த 80 கோடியில 5 கோடியில கொரோனானால கஷ்டப்பட்ட சினிமா பீப்புள்ஸ்க்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்களாம்.
Hi, this is Surya. Vanakkam. Thank you for all the good words and support for Soorarai Pottru. I bring you all the love from Soorarai Pottru team.
இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எடுக்கப்பட்ட சூர்யா படங்களே மிகவும் கம்மியான நாளில் ஷூட்டை முடிச்ச படம் இந்த படம் தானா. எவ்வளோ நாள் நீங்கள் வேகமாக கேட்பீங்க, எனக்கும் புரியுது. 60 நாளில் முடிச்சிட்டாங்களாம்.
Kalaignar TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சுதா கொங்கரா மேம் இயக்கத்தில் சூர்யா சார் நடிக்கிற சூரரை போற்று படத்துடைய ஸ்டண்ட் டைரக்டர் பேசுகிறேன். இப்போ தான் இந்த படம் பார்த்துட்டு வரேன். லவ்லி. ரொம்ப இந்த மாதிரி ஒரு படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சூர்யா சார் படம் எவ்வளோ பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த படம் சூர்யா சாருடைய படத்துலேயே ஒரு வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும் இது.
இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் GV Prakash. இந்த படத்துல மொத்தமா 6 பாடல்கள் இருக்கு. அதுல குறிப்பா காட்டு பயலை சாங் வேற லெவல்ல ஹிட் கொடுத்திருக்கு.
இது வரைக்கும் தாரா எக்கச்சக்கமான படம் ஓடிடியில் தமிழில் வந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெறித்தனமான ஒரு ஹிட்டு கொடுத்த படம் ஓடிடியில் சூரரை போற்று.
சூரரை போற்று. ராம், ஓடிடில படம் பார்க்கறதுக்கும் தேட்டர்ல படம் பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்?
தேட்டரில் படம் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை, லவ்வரை நேரில், இல்லை அம்மாவை நேரில் போய் பார்க்குற மாதிரி. அதே ஓடிடிங்கிறது நார்மலாக இப்போ வீடியோ கால்லாம் நீ டெய்லியும் பேசுவீல்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோ.
பா, டச்சிங்கா பேசிட்டராம். அடுத்ததான் மூக்குத்தி அம்மன் படத்தோட முத்தான 3 ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். என்ன பண்ணிட்டு இருக்க?
குழவை போட்டேன்.
இது கொலவை போடுற படம் இல்ல ராம், இது வேற லெவல் படம்.
ஓகே,
எல்கேஜி படத்தோட வெற்றிக்கு அப்புறமா ஆர்ஜே பாலாஜியோட ரெண்டாவது வெற்றி படம் அப்படின்னா அது மூக்குத்தி அம்மன் தான். இந்த படத்துல என்ஜே சரவணனும் ஆர்ஜே பாலாஜி கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காரு.
நயன்தாராவை எவ்வளோ படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் படம் ஃபுல்லாக ஒரு முழு நீள படம் ஃபுல்லாக அம்மனா இந்த படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி எப்பயுமே ஒன்று ஏதாவது ஏடா விடமா பண்ணிட்டே இருப்பா தெரியும்ல.
கரெக்டு.
இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் எப்படி தெரியுமா கொடுத்துருக்காரு?
என்ன பண்ணாரு?
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 பேர் ஜெயிச்சாங்களே, அவங்க தான் ஜோ பைடன், கமலா ஹாரிஸ்.
ஆமா,
இவங்க 2 பேர் போட்டோவையும் போட்டு மூக்குத்தியம்மனோட அருளால தான் இவங்க 2 பேரும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு படத்தை.
ஸோ வேற லெவல்ல திங்கிங்ல படத்தோட ப்ரொமோஷனை முடிச்சிட்டாரு ஆர்ஜே பாலாஜி.
டிஃப்ரெண்ட் திங்கிங்
யா, சூரரை போற்று, மூக்குத்தி அம்மன், இரண்டாம் குத்து இந்த படங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததா இதை தாண்டி வேற எந்தெந்த படங்களுக்கு ரசிகர்கள் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
இருக்கு, நிறைய படம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான படம் வந்துரும் வந்துரும் வந்துரும். நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தீபாவளிக்கும் கடைசி வராம போச்சு. அந்த படம் என்னன்னா நான் சொல்லவே தேவையில்ல, ஆப்வியஸா மாஸ்டர்.
மாஸ்டர்.
இந்த படம் மட்டும் தேட்டர்ல யூஸ்வலான கெப்பாசிட்டி எல்லாரும் வரலாம்ப்பா தேட்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டா இந்த தீபாவளி ஒரு மாஸ்டர் பீஸான தீபாவளியாக மாறி இருக்கும். பட் அப்படி ஆக முடியல. பட் இந்த படம் எப்போ வந்தாலும் வெறி கொண்டு பார்ப்போம் அப்படின்னு இந்த கூட்டமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு லோகேஷ் கனகராஜ்.
அவரே தான் கமல் அடுத்து நடிச்சிட்டு இருக்காருல இந்தியன் 2, நம்ம சங்கர் அவரோட டைரக்ஷன்ல. அதுக்கடுத்து வரப்போற விக்ரம் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று விட்டுருந்தாங்க, ஃபர்ஸ்ட் லுக்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
லோகேஷ் கனகராஜ், சங்கர் இவங்க ரெண்டு பேர் டைரக்ஷன்லயும் கமல்ஹாசன் ரெண்டு படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. 2021க்குள்ள ஏதாவது ஒன்னாவது ரிலீஸ் ஆயிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தாரா, நீ 2-3 படம் சொல்லிட்ட, நான் இன்னும் மாஸ்டர்ல நின்னுட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? அதுல இன்னும் விஜய் சேதுபதியை பத்தி பேசல. டக்குன்னு விஜய் சேதுபதினோடனே ஒரு பயங்கர அதிர்ச்சி கொடுப்பாரு. ஒரு வருஷத்துல, இந்த வருஷத்துல 10 படம் 12 படம் அப்படின்னு. சரி, இந்த வருஷம் இவ்வளவு படம் நடிச்சிட்டு இருக்காரு, உனக்கு தெரியுமா? தெரியாது. உங்களுக்கு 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 யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஒரே நேரத்துல 14 படம் நடிச்சிட்டு இருக்காராம். 14 படம்.
அந்த 14 படங்கள்ல ரொம்ப முக்கியமா ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் அப்படின்னா எஸ்பி ஜெகநாதன் டிரெக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்க லாபம் படம். அண்ட் அது மட்டும் இல்லாம காக்கா முட்டை டிரெக்டர் மணிகண்டன் டிரெக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்க கடைசி விவசாயி படம்.
தமிழ் சினிமாவிலே தாரா ரொம்ப செலக்டடான படங்களை சூஸ் பண்ணி வித்தியாசமான கதையாக நடிக்கிறவங்கள விரல் விட்டே எண்ணிடலாம். அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் அருள்நிதி. அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, களத்தில் சந்திப்போம். இந்த படத்துல ஜீவாவும் அவரும் ஃபர்ஸ்ட் டைமா பேரப் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்ததா சிம்பு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
ஹீரோ யாரு? யாரு ஹீரோ? ஹீரோ யாரு?
சிம்புவே தான். அதனாலதான் இந்த படத்தோட ஷூட்டிங் மொத்தம் 40 நாள ஒரே ஷெட்யூல்ல கம்ப்ளீட் பண்ணிருக்காரு.
ஏ, இன்னொன்று கூட ஒன்று கேள்விப்பட்டேன், இப்போதான் ஞாபகம் வருது. இந்த டப்பிங்கை ராணுவ வேகத்துல முடிச்சு கொடுத்துருக்காரு, அடுத்த படத்துக்கு போறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அட இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த படத்துல ஷாக்கிங்கான ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா இந்த படத்துல ஒர்க் பண்ணாங்கல்ல, லாஸ்ட் டே பூசணிக்காய் உடைக்கும் போது ஒர்க் பண்ண 450 பேருக்கும் ஒவ்வொரு கிராம் தங்கம் வந்து கிஃப்டா கொடுத்துருக்காரு. சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி வேட்டி சட்டை சேலை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்து அசத்தி இருக்காரு சிம்பு.
Kalaignar TV சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி அன்னைக்கு எங்களுடைய ஈஸ்வரன் படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகுது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த தீபாவளியை ரொம்ப பாதுகாப்போடு கொண்டாடுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கொண்டாடுங்க. பட்டாசு வெடிக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வெடிங்க.
சரி, இவ்வளோ சொன்னியே, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு மாதிரி ஒரு சில ஃபோட்டோலாம் இருந்துச்சு பாத்தியா? இப்படி அப்படி பாம்பு வச்சு போஸ்ட் கொடுத்தாருல, அதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஊர் சைடில் எடுத்த ஒரு படம் மாதிரி இருந்துச்சுன்னு. சேம் வே அவரோட அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஊரில் இருக்க ஒரு பையன் ஃபுல்லாக லுங்கி கட்டிட்டு வேட்டி சட்டை தலையில் ஒரு கட்டு அதே மாதிரி தான் இருந்தார். ஒருவேளை பாம்பு பிடிக்கிறவரா இருப்பாருன்னு நினைக்கிறேன் படத்தில்.
பாம்பு பிடிக்கிறவர் அந்த மாதிரி கூட சொல்லக்கூடாது. போஸ்டர்ல பார்த்தா கிரிக்கெட் பேட் இருந்துச்சு. மேபி சிம்பு கிரிக்கெட்ல இறங்கிட்டாரோ என்னவோ தெரியலப்பா.
தெரியலப்பா, ஏதோ ஒரு ஊர்க்கார பையன் அந்த மாதிரி இருக்காரு.
சிம்புவை பத்தி சொல்லிட்டு நம்ம தனுஷை பத்தி சொல்லனா ஒரு ஜோஷே இருக்காது. எப்பயுமே மல்டி லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ்ல தனுஷ் எப்படி நடிச்சுட்டே இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவர் அடுத்ததா நடிக்க போற படம் ஜெகமே தந்திரம். இந்த படத்தோட டிரெக்டர் கார்த்திக் சுப்புராஜ். இந்த படத்தோட first look, second look posters எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த போஸ்டரோட டிசைனை பார்த்தாலே தெரியுது இந்த படம் எப்படி டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லி. அந்த அளவுக்கு எக்ஸலண்டா இருக்கு போஸ்டர்ஸ். என்ன நீ எப்ப பார்த்தாலும் ஜென்ஸை பத்தியே பேசிட்டு இருக்க, லேடிஸ் பத்தி சொல்லணும்ல.
சரி சொல்லுப்பா.
என்னதான் ஆச்சு இந்த ஹீரோயினுக்கு அப்படின்னு ஒரு ஹீரோயின் இருக்காங்கப்பா.
ஆமாமா ரைசா, கரெக்டு கரெக்டு. நான் கூட பார்த்தேன் இந்த லாக்டவுன் டைமில் நிறையா ஹீரோயின்ஸு லுக் டிரான்ஸ்ஃபர்மேஷன், பயங்கர மேக்கப், நான் பயங்கரமாக ஒல்லி ஆகிட்டேன் அப்படிலாம் ஃபோட்டோ போட்டுட்டு இருக்கும்போது எங்கே நம்ம ரைசாவை காணோம் அப்படின்னா திடீர்னு ஒரு ஃபோட்டோ போட்டாங்க,
ரைசாவை பத்தி நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ரொம்ப கிளாமரஸான ஃபோட்டோஷூட் நிறைய எடுத்து போஸ்ட் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி மேலே போய் ஸ்விம் சூட்ல ஒரு ஃபோட்டோஷூட் பண்ணி போட்டு நிறைய பேரை கிறங்கடிச்சிருக்காங்க.
முன்னாடி போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணும் தெரியுமா?
நம்மள மாதிரி இருக்கணும்.
வேணாம் போயிரு. உண்மையிலே நம்ம சினிமாவில் இப்போ இருக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரெண்டு பேரும் உதாரணமாக காமிக்கலாம். ஒன்று ஆர்யா, விஷால், இவங்க தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளியே ஃப்ரெண்ட்ஸுங்கிறத தாண்டி ஆன் ஸ்க்ரீன்லேயும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவன் இவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. பேர் என்ன வைக்கல, ஆனால் அந்த படத்தோட டேரக்டர் வந்து செம்ம டேரக்டர், இருமுகன் எடுத்தார்ல ஆனந்த் சங்கர், அவரோட டேரக்ஷனில் ஹைதராபாத்தில் ரொம்ப பிஸி ஷெட்யூலில் ஷூட் போயிட்டு இருக்கு.
ஓ,
டாக்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ்வலாக நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுற வார்த்தை தான். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போனி டாக்டர்கிட்ட போனியான்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு டாக்டர் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கார். யாரும் தெரியுமா அந்த டாக்டர்?
சிவகார்த்திகேயன் நடிப்புல கோலமாவு கோகிலா படத்துக்கு அப்புறமா டிரெக்டர் நெல்சன் டிரெக்ட் பண்ண ஒரு படம் தான் டாக்டர். இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு அனிருத். இந்த படத்துல ரெண்டு பாட்டு சும்மா தாறு மாறா ஹிட் ஆயிருக்கு. என்னென்ன பாட்டுன்னா நெஞ்சே செல்லம்மா, ரெண்டு பாட்டும் செம்ம லெவல்ல ஹிட் ஆயிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த செல்லம்மா இது வரைக்கும் 62 மில்லியனுக்கு மேலே போயிட்டு இருக்கு. இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னன்னா டிசம்பர் 25, அதாவது கிறிஸ்மஸ்க்கு இந்த டாக்டர் வருவார் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. வராரான்னு பார்ப்போம்.
தொடர்ந்து கண்டினியூஸா வெற்றி படங்களே கொடுத்துட்டு இருக்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆக்டர்னா ஜெயம் ரவி தான். ஜெயம் ரவி தான் டிக் டிக், அடங்கமறு, கோமாளி இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா அடுத்தடுத்த படங்களை கொடுத்துட்டே இருந்தாரு. இப்போ அவர் அடுத்ததா பூமி படத்தோட ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யா,
இந்த படத்தை யார் டிரெக்ட் பண்றாரு தெரியுமா?
அவரோட ஃபேவரட் டைரக்டர் தானே
கரெக்ட், அவரோட ஃபேவரட் டைரக்டரான ஆர் லக்ஷ்மணன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. 2021ல எந்தெந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் தலை தீபாவளி கொண்டாடுவாங்க?
உனக்கு?
நான் இல்லடா,
ஆமாம், செலிபிரிட்டி இல்லை. எனக்கு ஒரு க்ளூ இருக்கு. கரெக்ட். இந்த ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தனி ஃப்ளைட் புக் பண்ணி, அதுவும் சொகுசு விமானத்தில் அங்கிருந்து இங்கு வந்தார் அப்படின்னு ரெண்டு பேர் வருவாங்க. யாரும் தெரிஞ்சிச்சா?
நயன்தாரா, விக்னேஷ் சிவன்,
அவங்க ரெண்டு பேரும் கொண்டாடலான்னு பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம்.
வாய்,
ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே சேர்ந்து ஒருத்தர் கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குல்ல, யார் அவர்?
சிம்பு.
அவரே தான். ஏன்னு தெரியல, அவர் கல்யாணத்துக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவரோட ஸ்டைலே அதுதான். அவர் மட்டும் இல்லாம அவர் மாதிரி இன்னொரு ஹீரோவும் இருக்காரு. அவருக்கும் கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்த்தோம், பட் ஆனா அதுவும் போயிடுச்சு.
கண்டுபிடிச்சிட்டேன், கட்டடத்தை கட்டிட்டு தான் நான் கல்யாணம் கட்டுவேன் அப்படின்னு ஒத்த கல்ல நின்னுட்டு இருந்தாரு.
யாரு? கரெக்ட்,
அவரே தான் நம்ம விஷால். அவரும் இந்த 2021 கட்டடத்தையும் கட்டிட்டு கல்யாணத்தையும் கட்டிடணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இதே மாதிரி ஹீரோயின்ஸ்லையும் அனுஷ்கா, கொரோனாலேருந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு வந்த தமன்னா, கீர்த்தி சுரேஷ், இவங்களுக்கும் அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிட்டா கண்டிப்பா இவங்களுக்காகவும் அடுத்த வருஷம் தலை தீபாவளி கொண்டாடிடலாம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ் சினிமாவில் திடீர்னு ஒரு ஹீரோயின் வந்து பயங்கர ப்ராமிசிங்காக ஹிட்டுக்கு மேலே ஹிட்டாக கொடுத்து ஜொலிச்சிட்டு இருப்பாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னையெல்லாம் சொல்லலை, நான் ஒரு ஹீரோயின், அப்கமிங் ஹீரோயினை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். நித்தி அவங்களே தான்.
நித்தி அகர்வால். கரெக்ட். கன்னடா ஆக்ட்ரஸ் ஆன இவங்க இப்போ ஜெயம் ரவி கூட பூமி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சிம்பு இருக்கார்ல, ஈஸ்வரன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்துல இவங்க தான் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா மகிழ் திருமேனி அண்ட் உதயநிதி இவங்களோட காம்போல வர ஒரு பேர் வைக்கப்படாத படத்தையும் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க.
இப்படி நீத்தி அகர்வாலை பத்தி சொன்னா சொல்லிட்டே போலாம் அடுத்த தீபாவளி வரைக்கும். ஏன்னா அடுத்தடுத்ததான் நிறைய பெரிய ஹீரோஸ் கூட ஒர்க் பண்றதுக்காக கமிட் ஆயிருக்காங்க.
ஸோ மேபி அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இந்த வருஷம் அதிகமான படம் நடிச்சிருக்க ஹீரோயின் அப்படி கூட நடக்கலாம்.
நித்தி அகர்வால்.
தமிழ் சினிமால நம்பர் 1 ஹீரோக்கள் நிறைய பேர் இருந்தாலும் சரவடி ஹீரோ, தீபாவளி நாயகன் அப்படின்னா இவரை தான் சொல்லலாம்.
2001 தீபாவளி ஷாஜகான்,
2002 தீபாவளி பகவதி,
2003 தீபாவளி திருமலை,
2005 தீபாவளி சிவகாசி,
2007 தீபாவளி அழகிய தமிழ் மகன்,
2009 தீபாவளி வேட்டைக்காரன்,
2011 தீபாவளி வேலாயுதம்,
2012 தீபாவளி துப்பாக்கி,
2014 தீபாவளி கத்தி,
2017 தீபாவளி மெர்சல்,
2018 தீபாவளி சர்க்கார்.
2019 தீபாவளி பிகில பிகில.
இப்படி 20 தீபாவளியில 12 தீபாவளிக்கு ஹிட்டான படங்களை கொடுத்த ஒரே ஆக்டர் விஜய். அதனாலதான் விஜய தீபாவளி நாயகன் சொல்றோம்.
தீபாவளி நாயகன்னு சொல்றோம். Cinema O cinema, cinema O cinema,
Cinema O cinema, cinema O cinema.
cinema O cinema.
சரி போதும் போதும், நான் இழுத்துட்டே இருப்பேன். இந்த ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்க இந்த தீபாவளியை உங்க ஃபேமிலி கூட ரொம்ப சேஃபா செலிப்ரேட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த தீபாவளியில உங்களை நாங்க மீட் பண்றோம்.
ஏன் மேடம் அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்க ஷோ பண்ண மாட்டீங்களா?
வருஷத்துக்கு ஒரு தீபாவளி தான் வரும். Until then it's bye from Tara and Ram. Happy Deepavali.
Happy Deepavali. Cinema O cinema, cinema O cinema, cinema O cinema.